ibc tamil நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைய தினம் மட்டக்களப்பில் அமைந்திருக்கக்கூடிய மிக பிரசித்தமான ஒரு ஆலயத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்தோடு ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய மட்டக்களப்பினுடைய புகழ் பூத்த ஒரு ஆலயம் தான் இந்த மாமாங்கேஸ்வர பிள்ளையார் ஆலயம். எனவே இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு கிட்டத்தட்ட நூறு வருடத்துக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு ஆலயமாகவும் புராதன ஒரு ஆலயமாகவும் மக்கள் மத்தியிலே பிரசித்தமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த ஆலயத்தினுடைய திருவிழாவானது கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஆரம்பமாகி இன்றைய தினம் தீர்த்த திருவிழா இடம்பெற்ற இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே அது சம்பந்தமான காட்சிகளை உங்களுக்கு இந்த காணொலியூடாக வழங்குவதையிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் புடைசூழ இன்றைய தினம் இந்த தீர்த்த திருவிழாவானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தொலைவிலிருந்து மக்கள் வருகை தந்த வண்ணம் இருக்கிறார்கள். ஆலயத்திலே எக்கச்சக்கமான மக்கள் பிள்ளையாரை தரிசிப்பதற்காக வருகை தந்த வண்ணம் இருக்கிறார்கள். அவர்களுடைய நேர்த்திகள் நிவர்த்திக்கும் வகையிலும் அவர்களுடைய இறந்த ஆத்துமாக்களினுடைய திதிகளை கொடுக்கும் வண்ணமாகவும் இன்றைய தினம் இந்த தீர்த்த திருவிழாவிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். எனவே இந்த திருவிழா காட்சிகளோடு தொடர்ந்தும் இணைந்திருக்கலாம், வாருங்கள்.
கணநாதா கணநாதா கணநாதா.
ॐ सत्यो जातं प्रपद्यामि सत्यो जाताय वै नमो नमः। भवेव वेणादि भवेव वस्वमां भवोद्भवाय नमः। पुरुषस्य सहस्राक्षस्य महादेवस्य धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्।
மாமாங்க ஈஸ்வரனின் மலர் பதத்தை நாம் பிடித்தால் தொட்டதெல்லாம் பொன் விளையும், சூரியன் போல் இருள் விலகும். ஆ மாமாங்க ஈஸ்வரனின் மலர் பதத்தை நாம் பிடித்தால் தொட்டதெல்லாம் பொன் விளையும், சூரியன் போல் இருள் விலகும். அமிர்தகழி அப்பனது ஆலயத்தை நாடிடுவோம், அமிர்தகழி அப்பனது.
தேர் திருவிழாவானது வெகு விமர்சையாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடத்தினை தொட்டு இழுக்கக்கூடிய காட்சிகளையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
உண்மையிலேயே கொரோனா காலத்துக்கு பிற்பட்ட காலங்களுக்கு பிற்பாடு இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை நாங்கள் காணக்கூடியது இதுவே ஒரு தருணமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது மாமாங்கேஸ்வரர் ஆலயம் என்று சொல்லி சொன்னாலே உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் வருகை தந்து தரிசித்து செல்லக்கூடிய ஒரு புகழ்பூத்த ஆலயமாகவே காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இதனுடைய வரலாறு, இதனுடைய காட்சி அமைப்புகளை நாங்கள் இந்த காணொலியில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். இணைந்திருங்கள். மாமாங்கேஸ்வரர் ஆலயம் சம்பந்தமான பல காட்சிகளோடு தான் நாங்கள் இணைந்திருந்தோம். குறிப்பாக தேர் திருவிழாவானது வெகு விமர்சையாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே தேர் திருவிழாவானது வெகு விமர்சையாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஆஹ் வடத்தினை தொட்டு இழுக்கக்கூடிய காட்சிகளையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆஹ் உண்மையிலேயே கொரோனா காலத்துக்கு பிற்பட்ட காலங்களுக்கு பிற்பாடு இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை நாங்கள் காணக்கூடியது இதுவே ஒரு தருணமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது மாமாங்கேஸ்வரர் ஆலயம் என்று சொல்லி சொன்னாலே உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் வருகை தந்து தரிசித்து செல்லக்கூடிய ஒரு புகழ்பூத்த ஆலயமாகவே காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது.
துன்பமெல்லாம் ஓடிவிடும், தொலைந்ததெல்லாம் தேடி வரும், இன்பமெல்லாம் வந்தடையும், இல்லறத்தில் எழில் பொலியும்.
இதனுடைய வரலாறு, இதனுடைய காட்சி அமைப்புகளை நாங்கள் இந்த காணொலியில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். இணைந்திருங்கள்.
துன்பமெல்லாம் ஓடிவிடும், தொலைந்ததெல்லாம் தேடி வரும், இன்பமெல்லாம் வந்தடையும், இல்லறத்தில் எழில் பொலியும். அன்பு கொண்டு பல்லுயிரும் ஆனந்த அர்த்தமிடும். அன்பு கொண்டு பல்லுயிரும் ஆனந்த அர்த்தமிடும். தென்பு வரும் பகை விலகும், தேவர்களாய் வாழ்ந்திடலாம். தென்பு வரும் பகை விலகும், தேவர்களாய் வாழ்ந்திடலாம். மாமாங்க ஈஸ்வரனின் மலர் பதத்தை நாம் பிடித்தால் தொட்டதெல்லாம் பொன் விளையும், சூரியன் போல் இருள் விலகும். ஆ
तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो शिव प्रचोदयात्।
நினைத்ததெல்லாம் கை கூடும், நிலவி வந்த பிணி ஓடும், கனைத்து வரும் வறுமை கெடும், காலபயம் நீங்கிவிடும். நினைத்ததெல்லாம் கை கூடும், நிலவி வந்த பிணி ஓடும், கனைத்து வரும் வறுமை கெடும், காலபயம் நீங்கிவிடும். பனை துணையாய் வந்த துயர் பனி போல மறைந்துவிடும். ஆ, பனை துணையாய் வந்த துயர் பனி போல மறைந்துவிடும். அனைத்தினுக்கும் மாமாங்க அப்பனது கால் பிடிப்போம். அனைத்தினுக்கும் மாமாங்க அப்பனது கால் பிடிப்போம். மாமாங்க ஈஸ்வரனின் மலர் பதத்தை நாம் பிடித்தால் தொட்டதெல்லாம் பொன் விளையும், சூரியன் போல் இருள் விலகும். அமிர்தகழி அப்பனது ஆலயத்தை நாடிடுவோம். அமிர்தகழி அப்பனது ஆலயத்தை நாடிடுவோம். துயரகல தோத்திரித்து சுற்றி வந்து பாடிடுவோம். துயரகல தோத்திரித்து சுற்றி வந்து பாடிடுவோம். மாமாங்க ஈஸ்வரனின் மலர் பதத்தை நாம் பிடித்தால் தொட்டதெல்லாம் பொன் விளையும், சூரியன் போல் இருள் விலகும். ஆ.
ॐ गणानाहं त्वा गणपतिगं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमो ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदानः शृण्वन्नोतवस्यैरसादनो। ॐ श्रीमहागणाधिपतये नमः।
மாமாங்கம் என்று ஒரு ஊர் இருக்குது, அங்கே மறை முதல்வன் வீற்றிருக்கும் பதி இருக்குது. மாமாங்கம் என்று ஒரு ஊர் இருக்குது, அங்கே மறை முதல்வன் வீற்றிருக்கும் பதி இருக்குது. திருமுருகன் தமையனங்கே குடியிருக்கிறான், திருமுருகன் தமையனங்கே குடியிருக்கிறான். அவன் தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைக்கிறான்.
மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தினுடைய திருவிழா காட்சிகளோடு தான் நாங்கள் தொடர்ச்சியாக இணைந்து கொண்டிருந்தோம். குறிப்பாக இந்த ஆலயத்தினுடைய சிறப்பம்சம் என்ன, மட்டக்களப்பிலே இதுக்கு பெயர் போனதுக்கான காரணம் என்ன, இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தக்கரையினுடைய சிறப்பம்சம் என்ன என்பதை பற்றி தான் இன்றைய தினம் பார்த்திருந்தோம். மீண்டும் ஒரு முறை இந்த ஆலயத்தினுடைய தீர்த்தக்கரையிலே அனுமார் அவர்கள் தன்னுடைய வாளினால் தீயை அணைத்த சம்பவத்தின் மூலமாக இந்த தீர்த்தக்கணி மிக பிரசித்தமான ஒன்றாக காணப்பட்டுக் கொண்டிருக்கிறதையும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாங்கள் இன்றைய தினம் மட்டக்களப்பினுடைய ஆலயம் சம்பந்தமாக, குறிப்பாக அமிர்தகழி மாமாங்கேஸ்வரர் ஆலயம் சம்பந்தமான பல தகவல்களோடும் காட்சிகளோடும் இணைந்திருந்தோம். தொடர்ச்சியாக இன்னும் ஒரு நிகழ்ச்சியோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நாங்கள் ஒலிப்பதிவில் இணைந்து கொண்ட ரியோ சிந்துவோடு விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் கிருஷிகா லிதுர்ஷன். நன்றி நேர்களே.